Hi all, welcome to Shenba Nivas. Vinayagar Chathurthi special kolukattai சீரீஸில் இது நாலாவது கொழுக்கட்டை ரெசிபி. இதுக்கு முன்னாடி மூணு ரெசிபிஸ் போட்டிருக்கேன், மூணு வீடியோஸ் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க நான் ஐ பட்டன்லையும் எண்ட் ஸ்க்ரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்குறேன், பிளேலிஸ்டோட லிங்க் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து கடையில் விற்கிற அணில் கொழுக்கட்டை மாவை வச்சு எப்படி சாஃப்டாக ஒரு பூரண கொழுக்கட்டை செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம், கிராக் இல்லாமல். ஸோ அதுக்கான என்னென்ன தேவையான பொருள் நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். One cup rice flour, one and half cup water, half cup jaggery, half cup grated coconut, ரெண்டு ஸ்பூன் கீ. கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்கிற பூரணம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியாக பச்சை பயிறு யூஸ் பண்ணி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இதுக்கு நான் ஹாஃப் கப் பச்சை பயிரை ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு குக்கரில் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. அது கொஞ்ச நேரம் ஊறினதுனால ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில்ஸில் வெந்துடும். ஊறலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டூ விசில்ஸ் எக்ஸ்ட்ரா விடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணில் கொழுக்கட்டை மாவு தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு அச்சு வேறு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அதுலேருந்து ஒரு கப் மாவு எடுத்துக்கலாம். இந்த மாவை ஒரு பேனில் போட்டுனா வறுக்க போகிறேன். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நல்லா சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா சூடு வர வரைக்கும் வறுத்தா போதும். கலர் எதுவும் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, அப்புறம் கொழுக்கட்டையோட கலர் மாறிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஃப் கப் வெல்லம், அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லத்தை நான் கரைச்சி எடுத்துக்க போகிறேன். மண்ணு தூசி எதுவும் இருக்காமல் இருக்கிறதுக்காக வடிகட்டி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன், நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிர் நம்ம வேக வச்சோம் இல்லையா, ஸோ இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அதில் தண்ணியே இல்லை, நம்ம ஊற்றி வச்சிருந்த தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் அந்த மாதிரி பார்த்து கரெக்டாக ஊற்றி இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப ஃபைன் ப பேஸ்ட்டாக நான் அரைக்கலை, பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் கீ ஊற்றிட்டு கீ சூடானதும் ஹாஃப் துருவின தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே இதில் ஆட் பண்ணிவிட்டு நெய்லேயே நல்லா வறுத்து விடுங்க. கலர் சேஞ்ச் ஆகாத வரைக்கும் நல்லா வறுத்து விடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காயில் உள்ள மாய்ஸ்சர் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு பல்ஸ் மோடில் குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கோம்ல பச்சை பயிறு, அதை நீங்கள் இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பூரணம் தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு விருப்பமாக உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை கூட நீங்கள் ஸ்டஃபிங்காக வச்சு கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். நான் எனக்கு ஒரு ஹெல்தி வெர்ஷனில் காமிக்கணுங்கிறதுக்காக இதை காமிச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி அந்த பயிரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல வெல்லம் தண்ணி, அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, எல்லாம் ஒன்று சேர மிக்ஸ் ஆகட்டும். ஃப்ளேம் மீடியம்லேயே இருக்கட்டும்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிப்பட ஆரம்பிக்கும். ஆல்ரெடி அந்த பச்சை பயிறு வேக வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இது கூடவே நான் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கட்டியாக வரும். இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க. பேனில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இதை ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, நான் தொட்டு காமிக்கிறேன் பாருங்க, கையில் ஒட்டவே செய்யாது. அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பேன்ல இருந்து தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பேனில் நம்ம ஒரு கப் மாவு எடுத்திருந்தோம். அதுக்கு நான் ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். கடையில் விற்கிற மாவு தான் இது. ஸோ ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இந்த மேல் மாவுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சிருந்த மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை சிம்மில் மாற்றிக்கோங்க, ஏன்னா உடனே அது கட்டி பட்டுரும். அதுக்கப்புறம் தண்ணி பத்தாத மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விடுங்க. நல்லா வேகமாக கிளறி விடுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. எல்லா தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு மாவு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு தண்ணி பத்தாத மாதிரி இருக்கும். நல்லா அழுத்தி விட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி கிளறி விட்டிங்கன்னா நல்லா ஒன்று சேர சாஃப்டாக வெந்து வந்துடும். நம்ம அதில் நெய் போட்டிருக்கோம், அதனால நல்லாவே வாசனையாக இருக்கும் மாவு, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ப்ரெஸ்ஸிங் கொடுத்து கிளறி விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில். இப்போ இதில் இருக்கிற சூட்லேயே உங்களுக்கு நல்லா ப்ரெஸ்ஸிங் கொடுத்து நல்லா இப்போவே அழுத்தி பிசைஞ்சு விட்டுருங்க. இந்த மாதிரி இப்போ கையில் பார்த்தீங்கன்னா ஒட்டவே செய்யாது, அந்த அளவுக்கு நல்ல மாவு சாஃப்டாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு நான் மூடி வச்சுக்கிறேன். மாவு சூடாக இருக்கும், பிசைய முடியாது. கொஞ்சம் நேரம் கழித்து இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விடுங்க. நல்லா ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும்போது நல்லா பிசைஞ்சு விடுங்க. ரொம்ப ட்ரையாக ஆற விட்டுறாதீங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு இப்படி ஒரு சாஃப்டாக வந்தால் மட்டும்தான் கொழுக்கட்டை கிராக் இல்லாமல் நல்லா சாஃப்டாக ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பூரணத்தில் இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டை பிடிக்க ப வந்தீங்கன்னா ஈஸியாக கடகடன்னு எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அதுக்காக தான். ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஒரு மோல்டில் எடுத்துக்கிறேன். மோல்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அந்த மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் அப்படியே ரெண்டு கட்டை விரலை வச்சு நல்லா ப்ரெஸ்ஸிங் கொடுங்க. கட்டை விரலில் எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டு ரெண்டு பக்கமும் நம்ம எடுத்து வச்சுருந்த பூரணத்தில் ஒரு உருண்டை எடுத்து இதில் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ண வேண்டியது தான். நல்லா சாஃப்டாகிடுச்சு மாவு. அதனால சூப்பராக ஷேப், நீங்கள் எந்த ஷேப்புக்கு நீங்கள் பிடிச்சாலும் கண்டிப்பாக வரும். நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டு படி நீங்கள் செஞ்சிங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கும் கரெக்டாக வரும். இப்போ ப்ரெஸ்ஸிங் கொடுத்து எக்ஸ்ட்ராஸ்லாம் வெளியே எடுத்துருங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து எக்ஸ்ட்ராஸ்லாம் வெளியே எடுத்துருங்க. அப்போ தான் நல்லா பர்ஃபெக்ட் ஷேப்பில் வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நல்ல ஒரு அழகான ஷேப்பில் கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இடியாப்பம் பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இதில் சொப்பு செய்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு கிண்ணம் மாதிரி ரெடி பண்ண முடியும். மாவு இந்த அளவுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்ட்டில் இருந்துச்சுன்னா நம்மளால் ஈஸியாக இந்த அளவுக்கு நம்ம ஒரு கிண்ணம் மாதிரி ரெடி பண்ண முடியும். கையிலேயே நமக்கு ஒரு ஷேப் பண்ண முடியும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ மாவு கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம்ல பூரணம், அதை உள்ளே வச்சு மோதகம் மாதிரி ஷேப் பண்ணிக்கலாம். ஸோ மோல்டு இல்லாதவங்க இந்த மாதிரியும் நம்ம கையிலேயே ஷேப் பண்ணி மோதக கொழுக்கட்டை செஞ்சுக்க முடியும். ஸோ சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நான் செய்கிற ரெசிபிஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொழுக்கட்டை ரெசிபி வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, கடை மாவில் வச்சு எனக்கு செஞ்சு காமிங்க அப்படின்னு. ஸோ அதுதான் அவங்களுக்காக இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது மோல்டு இல்லாதவங்க இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் இருக்கு இல்லையா, ஒரு பாலித்தீன் பேப்பராக இருந்தாலும் சரி, இல்லை பட்டர் ஷீட்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு அதில் ஒரு போர்ஷன் ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி கையில் ஃபிங்கர் வச்சு நல்லா தட்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பூரணத்தில் ஒரு உருண்டை எடுத்து இதில் வச்சு அந்த சைடு இருக்க பேப்பரை இப்படி மடித்து விட்டிங்கன்னா இந்த ஷேப்புக்கு வந்துடும். ஸோ ஓரங்களெல்லாம் நல்லா சீல் பண்ணி விட்டுட்டு இந்த பேப்பர்லேருந்து எடுத்திங்கன்னா சூப்பரான ஷேப்பு கிடச்சிரும். பாருங்கள், அந்த ஓரத்துலலாம் நல்லா அமுக்கி விட்டு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துக்கலாம். ஸோ இதையே இன்னும் கொஞ்சம் நீங்கள் டிசைன் பண்ணணும் அப்படின்னா ஃபோக் எடுத்துக்கோங்க. ஃபோக்கில் இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்தீங்கன்னா அழகாக ஒரு டிசைன் கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மோல்டு இல்லைனாலும் இந்த மாதிரியும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நான் ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது ஒரு இட்லி பாத்திரத்தை சூடு பண்ணி வச்சுருக்கேன், தண்ணி ஊற்றி அதில் நம்ம வச்சுக்கலாம் இந்த பிளேட்டை.
வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் வேக விடுங்க. ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கிராக்கே இல்லாமல் சூப்பர் சாஃப்டாக கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக பண்ணிங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும், கிராக்கும் வராது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் வரப்போகுது. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு விதவிதமாக கொழுக்கட்டைகள் செஞ்சு ஹாப்பியாக கொண்டாடுங்க. Happy Vinayagar Chaturthi to all. Bye. Thanks for வாட்சிங்.